இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் 18 2025, 18/3/2025, தமிழ் குரோதி வருடம் பங்குனி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. சுவாதி நட்சத்திரம் மாலை 5:53 வரை, அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு 10:11 வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம். மீனராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 8 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாமில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன், சூரியன். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. அதுவும் அந்த சப்தமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துல உச்சமா இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு நண்பர்களால் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலைகள் அல்லது உறவுகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலைகள்லாம் இருக்கு. இதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. மன நிம்மதியோட சந்தோஷமா இருப்பீங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அமையும். அலுவலக ரீதியாகவும் சரி, உங்களுடைய திருமண விஷயத்துல நீங்க எடுத்த முயற்சிகளுக்காகவும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க வெளியூர் டிராவல் பண்ணுவீங்க. சந்தோஷமா இருக்கும். வெளியூர் டிராவல் இல்லாட்டினாலும் அட்லீஸ்ட் ஒரு 50-60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸாவது டிராவல் பண்ணிட்டு வருவீங்க. இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். நீண்ட நாளுக்கு பிறகு உறவினர்களின் சந்திப்பு நிகழ்வதற்கும் வாய்ப்பிருக்கு. அதற்காகவும் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. உறவுகளின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கும். குழந்தைகளை பற்றிய கவலைகள், உங்களுடைய உடன்பிறப்புகள் பற்றிய கவலைகள் அதிகரித்தாலும் அதை இன்னைக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் சார்ந்த முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்து குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். உடன்பிறப்புகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். அதாவது அடுத்தவங்களுடைய தேவையை பூர்த்தி செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுல உங்களுக்கு அலாதி பிரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஒரு படத்துல சொல்லுவாங்க, இருக்கிறதுலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கறதுன்னு. அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை இன்று மேஷராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள். ரிஷப ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் சார்ந்த வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க சலிப்படையறதுக்குண்டான சூழ்நிலை, முன்கோபத்தை வெளிப்படுத்துவதற்கும் சூழ்நிலைகள் சாதகமா இருக்கு. அதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, எடுத்த காரியத்துல வெற்றி. மற்றொரு விஷயம் எதுக்கெடுத்தாலும் சலிப்புத்தன்மை, எதுக்கெடுத்தாலும் வீட்டுல வாக்குவாதம், உடன் பிறந்தோருடன் தேவையற்ற பேச்சுக்களின் மூலமாக மன வருத்தம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பண விவகாரங்களில் உங்களுக்கு ஆற்றாமையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய மரியாதை உயர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கிறதுனால இன்று குதர்க்க எண்ணங்கள் தலைதூக்கும். அது எப்படியாவது சாதனை பண்ணணுங்கிற வெறியில வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதை கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். இன்ஃபேக்ட் இத்தனை நாளா உங்களுக்கு உங்க உடன் பிறந்தோருக்கும் மனஸ்தாபம் இருந்தது அல்லது உதவி செய்யாம இருந்தீங்க. இன்னைக்கு நீங்க உதவி செய்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் வளமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல கடன் சார்ந்த அல்லது குடும்பம் சார்ந்த கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் இருக்கு. உங்களுக்கு முக்கியத்துவம், பொறுப்புகள் கூடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கும் உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. ஆனா வருமானம் எதனால வருதுன்னு இருக்கு. நீங்க கடன் வாங்கி வருதா இல்ல சுய உழைப்புல வருதாங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரண்டு விதத்திலும் வரத்துக்குண்டான யோகம் இருக்கு. சொந்த உழைப்புலையும் நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியிலும் ஒரு இடத்துல கடன் அடைப்பீங்க, இன்னொரு இடத்துல கடன் வாங்குவீங்க. இதனால உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படாது. ஏன்னா வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு அமோக வளர்ச்சியை தரும். அதனால கடன் வந்தா கூட அதை ஈஸியா சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இன்று உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள்.
மிதுன ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன். இதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கும் படிப்பு சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரியா இருந்தா இல்ல பிசினஸ் பண்றவரா இருந்தா உங்களுடைய பிசினஸ்ல பணம் முதலீடு செய்யறதுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க. இதனால உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. சிலருக்கு நஷ்டமாகும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த நஷ்டம் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்புல வியாதி வராம தடுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். அதாவது ஏதாவது ஒண்ணு ஏ ஆர் பி நடந்ததுன்னா, ஏ நடந்தா பண கஷ்டம், பி நடந்தா ஆரோக்கிய கஷ்டம். உங்களுக்கு ஆரோக்கிய கஷ்டம் வராம இருக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றி அடையும். அலுவலக ரீதியாக மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று மனசுல சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோருடன் அனாவசிய வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம், சலிப்புத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கூட ஒர்க் பண்றவங்க செய்யக்கூடிய தவறுகள்லாம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். உண்மைத்தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரையும் திட்டுவீங்க. உண்மைத்தன்மை எல்லாருக்கிட்டையும் இருக்காது, சில பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் இருக்கும். அதனால நீங்க சில விஷயங்களை கடந்து போறதுக்கு பழகிக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கும். உங்களுடைய முன்கோபம் உங்க ஆரோக்கியத்துல பாதிப்பை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை நிமித்தமான விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். கூட ஒர்க் பண்றவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க, உங்க வீட்டுல வேலை பண்ணக்கூடிய நபர்கள், கார்டனர் இல்ல சர்வன்ட் மெய்ட், இப்படி யாராவது ஒருத்தர் உங்களை எரிச்சல் படுத்துவாங்க. அவங்களுடைய தேவைக்காக உங்களை மிஸ்யூஸ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இது உங்களுக்கு நீங்களே கண்டுபிடிச்சு எரிச்சலை ஏற்படுத்தி சண்டை போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தாயாருடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்குறேன், பதவி உயர்வு கொடுக்குறேன், இன்கிரிமெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க லேட்டா கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட வாக்குவாதத்துக்கு ஈடுபடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. இன்று எந்த வாக்குவாதம் பண்ணாலும் உங்களுக்கு டிரான்ஸ்பரோ இல்லாட்டி உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லாத ஒரு பதவிக்கோ மாற்றுவதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுவாங்க. உங்க பேர்ல வன்மத்தை வளர்த்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றுபவர்களின் அதிருப்திக்கும் ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நிதானத்தை கடைபிடித்தால் நன்மைகள் ஏற்படும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. கடக ராசி. ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்காரு. 4ஆம் இடத்ததிபதி உச்சமா இருக்காரு. ஆனா தேய்பிறை சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வண்டி வாகன வகையில பராமரிப்பு செலவுகள், வீட்டுல எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ரிப்பேர் ஆகுது, இப்படி ஏதாவது ஒரு செலவு இருக்கு. இந்த செலவுகள் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். நேர விரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் வழியில இன்னைக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய தேவையை உங்களுடைய தாயார் மூலமாக தங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி எடுப்பார்கள். அதனால நீங்க வேற வழியில பண்ண வேண்டிய சூழ்நிலை. தாயாரின் ஆரோக்கியமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு உங்க வேலை விஷயமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அலைச்சலை ஏற்படுத்தும், நேர விரயத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும், முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள், எதிர்மறை செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அவங்களுக்கு காரியம் ஆகணும்ட்டு உங்ககிட்ட காரியத்தை சாதிச்சுப்பாங்க. இதனால உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன தடுமாற்றம் ஏற்படும். நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் இன்று ஆறுவதற்குண்டான சூழ்நிலை இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் இன்று செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையும், தடுமாற்றம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுடைய குடும்பம் சார்ந்த எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மன தைரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எண்ண விரயங்கள் ஏற்படாது, செலவுகள் ஏற்படாது. அதே சமயம் தவறான எண்ணங்களால் உங்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் பற்றிய கவலைகள், எதிரிகளை தாங்களே தங்களை கெடுத்து சங்கடப்பட்ட செய்திகள் உங்களுக்கு மன நிறைவை தரும். அப்பாடா, அவங்களுக்கு பிரச்சனை அவங்களோட போட்டோம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தா சரி, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்ப தெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முயற்சி எடுத்தா இன்று உங்களுக்கு மன நிறைவு தருகின்ற யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்திட்டு இருந்தது. ஆனா இப்ப அதே மேலதிகாரிகளுடைய வார்த்தைகள் எதிரிகளுக்கு பலத்தை ஏற்படுத்தாத வகையில உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் சில வழக்குகளில் வெற்றி அடையக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்மறை நபர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட மனக்குழப்பங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உங்களை பத்தி தப்பா பேசினவங்க, உங்களுக்கு எதிராக பேசினவங்க, உங்களை பத்தி கோல் மூட்டினவங்கெல்லாம் இப்ப அவர்கள் படும் கஷ்டத்தை பார்த்து நீங்கள் பெருசா சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கும் நேரம் சரி கிடையாது. அவர்கள் தங்களுடைய வேலையை பார்த்துட்டு போட்டோம், நீங்க உங்க வேலையை பாருங்க. இன்று உங்களுடைய எந்த ஒரு முயற்சியிலும் தடுமாற்றம் இல்லாமல் நிதானமான செயல்பாடுகளால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல சந்திரன், இரண்டாம் வீட்டு அதிபதி சப்தமஸ்தானத்துல உச்சஸ்தானத்துல இருக்காரு. இதனால உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாம உங்களுக்கு பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்க அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தா பதவி உயர்வு, பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்கள் அல்லது வழக்கறிஞர்கள் போன்ற விஷயங்கள்ல உங்களுடைய முக்கியத்துவம் உணர்ந்து செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அரசாங்க வகையில உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்தின் காரணமாக செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த இடமாற்றம் இத்தனை நாளா உங்களுக்கு செலவுகளை கொடுத்துட்டு இருந்தது. இப்ப இடமாற்றம் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் இருக்கிறவங்க அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சொந்தமா இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வாரத்துக்குள்ளார ஒரு நற்செய்தி காத்துட்டு இருக்கு. குறிப்பா இன்னும் சொல்லணும்னா இந்த மாச கடைசிக்குள்ளார சொந்த வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குடும்பத்துல மூத்த சகோதரர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நீங்க கலைத்துறை நண்பர்கள், மீடியா துறை நண்பர்களாக இருந்தால் வருமான அதிகரிப்பு ஏற்படுவதன் மூலமாக குடும்ப மரியாதை கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சொந்தமா இடம் வாங்கிட்டு போறதோ, இல்ல சொந்த வீட்டுக்கு குடி போறதோ, இல்ல வேற வீட்டுக்கு இடமாற்றம் ஏற்படுறதுனால உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாக இருந்த குடும்பம் இப்பொழுது ஒன்றாக ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். துலாம் ராசி. ராசியில சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலே ஒரு விதமான குதூகலம் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுடைய முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. அலுவல் ரீதியாக உங்க மேலதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயமாக அலைச்சல் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு பதவியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காது, அலைச்சலை கொடுக்கும். அலைச்சல் காரணமாக உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்களை விமர்சனம் செய்து பேசுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்ப விஷயத்துல அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. குறிப்பா இத்தனை நாளா இருந்த மனஸ்தாபங்கள், குடும்பத்தினருடன் ஏற்பட்ட மன விரயங்கள் விலகும் நாளாக இருக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட பகை உணர்வு விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உறவுகளை அனுசரித்து செல்வதற்கு முயற்சி எடுப்பீங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிரிந்த குடும்பம் ஒன்றிணைவதற்குண்டான சூழ்நிலை. உடன்பிறப்புகள், குழந்தைகள், சக பணியாளர்கள் போன்றவர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும். உங்களுக்கு ஏற்பட்ட வருத்தங்கள் விலகி நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த கடனை அடைப்பதன் மூலமாக நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனப்பிரச்சனைகள், வேதனைகள் போன்ற விஷயங்கள் விலகும். ஆரோக்கியத்தில் மாற்றங்கள் ஏற்படும். உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். திடீர் அதிர்ஷ்டம்னா சாதாரண அதிர்ஷ்டம் இல்லை, ரொம்ப நாளா உங்களுக்கு வராத பணம் அல்லது உங்களுடைய பூர்வீக முன்னோர்களின் சொத்து சேர்க்கையிலிருந்து வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்ட காற்று வீசுவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம், உங்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அலைச்சல், குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் அல்லது உங்களுடைய கோபத்தினால சில தேவையற்ற விமர்சனங்களை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகளிடம் பகைமை உணர்வை பாராட்டுவீர்கள். அவர்களுடைய செயல்பாடுகளில் தவறர்த்தம் கற்பித்து அவங்க பேர்ல தப்பான உணர்ச்சி பிழம்பாக சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நீங்க அவங்க கிட்ட கோவப்பட்டு, சண்டைப்பட்டு, வருத்தப்பட்டு ஏகப்பட்ட குழப்பத்தை ஏற்படுத்துவீங்க. கடைசியில பார்த்தா இது எதுவுமே அவங்க காரணம் கிடையாது, நீங்க தான் காரணங்கிறது நாளைக்கு மத்தியானத்துக்கு மேல தெரிய வரும். அதனால பொறுமையா பேசுறது நல்லது. இன்னைக்கு காயப்படுத்திட்டு நாளைக்கு போய் மருந்து போட்டா பிரயோஜனம் இல்லை. வருமானம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல்லை களைவும் சூழ்நிலை ஏற்பட்டதுன்னா அதுக்கு உங்க நண்பர்கள் தான் காரணமாக இருப்பாங்க. நீங்க யாரும் காரணம் கிடையாது, நீங்களே காரணம் கிடையாது. ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க, அந்த நண்பர்கள் தான் உங்க பேரை கெடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தப்பான விஷயத்த தப்பா விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தப்பான வார்த்தைகளை பிரயோகிப்பீங்க. இது உங்களுக்கு அனாவசியமான பாதிப்பை ஏற்படுத்தும். உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி உங்களுக்கு சங்கடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வருமானத்துல குறையில்லை, வேலை செய்யற இடத்துல குறையில்லை, எல்லாமே நிறைய தான் இருக்கு. ஆனா உங்க மனசு தான் குறையோட இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க சில வேண்டாத விஷயத்துல தலையிடுறது, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்வது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனா குழந்தைகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கடன் சுமைகள் குறைவதற்குண்டான செலவுகள் ஏற்படும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனா ஆதாயம் செலவுகளாக இருக்கும். இன்னைக்கு பண்ணக்கூடிய செலவுகள் எல்லாமே வருமானத்திற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கௌரவத்தை நிலைநாட்டுவதற்கு முயற்சி எடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை விலகுவதன் மூலமாக முன்னேற்றகரமான செய்திகள் வருகின்ற யோகமான நாளாக இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அவங்க உங்க கூட பிறந்தவங்க, உங்க அக்கா, தம்பி, அண்ணன், தங்க இவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு செலவுகளை கொடுக்காது, ஆதாயத்தை தரும். அதனால உங்களுக்கு இன்று நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகுவதற்குண்டான சூழ்நிலையும் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம், திரவிய லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்கள், இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், GST consultants இவங்களுக்கெல்லாம் இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை. இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நற்செய்திகள் வரும். வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரித்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பத்தி பெருமையா பேசுவாங்க. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்த குதர்க்கமான பேச்சுக்கள் மாறி உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளால் உதவிகள் கிடைத்து எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வயிறு சார்ந்த விஷயங்களில் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகர ராசி. தசமஸ்தானத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியல் என்விரான்மெண்ட் உங்களுக்கு கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்கும், கொஞ்சம் வேலையை கொடுக்கும். கடன் சார்ந்த விஷயங்கள், நீங்க சொந்தமா பிசினஸ் பண்றீங்கன்னா உங்க கடனை அடைப்பதற்காகவோ கடனை செட்டில் பண்றதுக்காகவோ நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். வியாபார ரீதியான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களில் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போவீங்க. அதே சமயம் தாயாருடைய ஆலோசனை அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த மனஸ்தாபங்கள் அல்லது மனக்கவலைகள் விலகும் சூழ்நிலை ஏற்படுகின்ற சிறப்பான நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல ஒரு விதமான பயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தேவையில்லாத சஞ்சலம் ஏற்படும். 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு, நீச்சஸ்தானத்துக்கு பக்கத்துல. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்துல சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான உதவிகள் இன்று அலைச்சலை கொடுக்கும். அதாவது பெருசா வியாதி கிடையாது, ஆனா பதட்டத்தையும் அலைச்சலையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுக அதிகரிப்பு ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுகின்ற சங்கடமான நாள். எந்த ஒரு விஷயத்திலும் தாமதம் இருக்கும். எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா இன்னைக்கு உங்களுக்கு எந்த ஒரு பிளானும் சப்போர்ட்டிவா இருக்காது, அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இன்று ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுதவிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். இதனால உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்குண்டான சூழ்நிலை மாறக்கூடிய வகையில் இருக்கு. நீங்க வியாபாரம் பண்றீங்க, சொந்தமா நிலம் வச்சு விவசாயம் பண்றீங்கன்னா உங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்களிலோ வியாபாரம் சார்ந்த விஷயங்களிலோ கடுமையான உழைப்புக்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இந்த கடுமையான உழைப்பு உடல் சோர்வை தருமே தவிர மனசுல சோர்வை தராது. அதனால மன நிம்மதியும் தைரியமும் ஏற்படும். கும்பராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, தேய்பிறை சந்திரனா இருக்கிறது. குழந்தைகள் விஷயத்துல இன்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகளுடன் கருத்து மோதல் ஏற்படும். இது குழந்தைகள் கூட மட்டும் இல்லைங்க, உடன் பிறந்த தம்பி தங்கைகள் அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளின் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வியாபார விஷயமாக, வேலை விஷயமாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அவங்க கிட்ட கொஞ்சம் கோபமா பேசி சண்டைக்கோ வம்புக்கோ இழுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுவதில் தாமதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. உறவுகளின் வருகை குடும்பத்தில் அதீத செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த உறவுகள் உங்களை சந்திப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். வருகையின் காரணமாக, உறவுகளின் வருகை காரணமாக இன்று குதூகலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் மற்றவை சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றி பேசுவீர்கள். குழந்தைகள், தந்தை வழியில் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு ஆதாய பலன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். தொழிலுக்குண்டான முதலீடுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் பெருசாக அகலக்கால் வச்சிடாதீங்க. ஏன்னா பெருசாக அகலக்கால் வச்சிங்கன்னா வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு பண பற்றாக்குறை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அதிகமான முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வியாபாரத்தில் பணம் போடணும் அப்படின்னா மேலும் மேலும் பணம் போட்டுட்டே இருக்கணுமே தவிர, அதிகமான முதலீடுகள் ஏற்படுமே தவிர அதுலேருந்து வருமானம் ஏற்படுறதுக்கு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதிக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை வருகின்றது. அதனால் அதுக்கு உண்டான முன்னேற்பாடுகள் இன்னிலேருந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீன ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மனசு சஞ்சலம் அடையறதுக்குண்டான சூழ்நிலை. கடந்த கால தவறுகள் உங்களுக்கு மனசுல அலபாய வைக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமா இருந்துக்கோங்க. உடல் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குறிப்பா மறைவு ஸ்தானங்கள்ல ஸ்கின் இன்ஃபெக்ஷனோ இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், அனாவசியமான மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசியில புதன் சுக்கிரன் இரு கிரகங்களும் வக்கரகதியில் இருக்காங்க. ரெண்டு பேருமே உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்கள். அதனால உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் அதுவும் சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குமே தவிர அதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்பட மாட்டீங்க. இன்று மன அலைச்சல், மன உளைச்சல், மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். எந்த ஒரு விஷயத்தின் மீதும் சந்தேகப்பட்டு அடுத்தவங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறகு கடந்த கால நிகழ்வுகள் குடும்பத்தில் சஞ்சலத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்மறை பலன்களை பேசி உங்களுக்கு நீங்களே சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆரோக்கிய குறைபாடுகள் சங்கடமாகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்று உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை சார்ந்த முன்கோபமான செயல்பாடுகள் உங்களுக்கு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குறிப்பாக நீங்கள் பெண்களாக இருந்தால் மாதாந்திர சுழற்சியிலையோ, நீங்கள் ஆண்களாக இருந்தால் உங்களுடைய மறைவு ஸ்தானங்களிலோ சங்கடம் அல்லது தோல் சம்பந்தமான இரிட்டேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு ஆரோக்கியத்தினால் தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். பண விரயம் ஏற்படுகின்ற நாள்.
இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.